ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் அநேக காரியங்களில் நம்ம சோர்ந்து போகிறோம், மனம் உடைந்து போகிறவர்களாய் காணப்படுகிறோம். ஏன் தான் இப்படி ஒரு வாழ்க்கையோ என்று சொல்லி நாம் கலங்குகிறவர்களாய் காணப்படுகிறோம். ஆண்டவர் இந்த நாளில் உங்களை பார்த்து சொல்கிறாரு, உன் பிரயாசத்துக்கேற்ற பலனை நான் உனக்கு கொடுக்க போகிறேன். ஏன் சோர்ந்து போயிருக்கிற? ஏன் மன உடைந்து போயிருக்கிறாய்? உன் பிரயாசத்துக்குரிய பலனை அனுபவிக்க முடியவில்லை என்று சொல்லி கலங்குகிறாயா? இதோ உன் பிரயாசத்துக்குரிய பலன் இந்த நாளிலே உன்னோடு கூட கடந்து வருகிறது. வாசிக்கிறேன் கேளுங்க. ரெண்டு நாளாகமம் பதினைந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம். நீங்களோ உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்றான். அப்போ இங்கே பார்க்குறோம், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு. அப்போ நீங்கள் படுகிற பிரயாசத்திற்கு பலன் உண்டு. அந்த பலத்தை ஆண்டவர் இந்த நாளிலே கொடுக்க போகிறார். அந்த பலன் உங்களுக்காய் கடந்து வரும்போது இந்த நாளிலே நீங்கள் செழித்து சுகித்திருக்கிறவர்களாய் காணப்படுவீங்க. சிம்சோனுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம், கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்குள்ளாய் பலமாய் இறங்கினபடியினாலே அவன் என்ன செஞ்சான், ஒரு தாடை எலும்பை கொண்டு எத்தனையோ பேரை முறியடிச்சான் பார்த்தீங்களா? அவனுக்குள்ள கர்த்தருடைய ஆவியானவர் இருந்தபடியினால, பலமாய் இறங்கினபடியினால அவன் உயிரோடு இருக்கிற நாட்கள்ல நடந்ததை விட அவன் மரிக்கும் போது அநேக காரியங்களை அநேகர் அந்த இடத்துல மரித்து போனதை பார்க்கிறோம். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, அவன் பிரயாசப்படுகிறான். ஆண்டவரே ஒரே ஒரு விசை மாத்திரம் எனக்கு அந்த பலத்தை தாருன்னு சொல்லி கேட்குறான். இன்றைக்கு நீங்களும் அது போல, ஆண்டவரே இந்த நாட்கள் எனக்கு பலன் இல்லை, நான் பலன் குன்றி போயிருக்கிறேன் ஆண்டவரே, எனக்கு சத்துவம் இல்லை ஆண்டவரே, எனக்கு சத்துவத்தை தாங்க இசப்பா அப்படின்னு சொல்லி கேட்குங்களா? இன்றைக்கு பலன் இல்லாதவனுக்கு பலன் கொடுக்கிறவர், சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை கொடுக்கிறவர் உன்னோடு கூட இருக்கிறார். அதனால தான் பார்க்கிறோம், திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைக்கு தக்க பலன் உண்டு. அப்போ நீங்கள் என்ன பிரயாசப்படுறீங்களோ அதற்குரிய பலத்தை ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஆண்டவர் கொடுக்க போகிற ஆசீர்வாதம் நிலையான ஒரு ஆசீர்வாதம். அதை ஒருவனும் பறித்து கொள்ளவோ பிடுங்கிக் கொள்ளவோ முடியாத ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் இந்த நாளிலே உனக்கு கொடுக்க போகிறார். ஏன் கலங்கி தவிக்கிற?
ஏன் சோர்ந்து போற? ஏன் மனமுடைஞ்சு போயிருக்க? எழும்பு. இந்த நாட்கள்ல நீ பிரகாசிக்க வேண்டிய நேரம் வந்தாயிற்று. நீ இந்த நாள்ல பிரகாசிக்கிறது மாத்திரமல்ல, அநேகருக்கு ஒரு ஆசீர்வாதத்தின் பாத்திரமாய் ஆண்டவர் உன்னை மாற்ற விரும்புகிறார். ஒரு எஸ்தர் ராஜாத்தியை பாருங்களேன், அவளுடைய வாழ்க்கையில அந்த ஆசீர்வாதம், அவள் பிரயாசத்துக்கேற்ற பலன் கடந்து வரும்போது அவள் எவ்வளோ சந்தோஷமா இருந்திருப்பா. அதே போலதான் இன்றைக்கு அந்த பிரயாசத்துக்கேற்ற பலன் உன்னதத்திலிருந்து உங்களுக்கு இறங்கி வருகிறது. அந்த ஆசீர்வாதத்தை இந்த நாளிலே ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். உன் பிரயாசத்துக்கு ஏற்ற பலன் இந்த நாளிலே உன்னோடு கூட கடந்து வருகிறது. கலங்காதிருங்கள். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே, உங்களுடைய பிள்ளைகள் சோர்ந்து போய் இருக்கிறாங்கப்பா. ஆனால் நீங்கள் அவங்கள பார்த்து சொல்கிறீங்க, ஆண்டவரே, உன் பிரயாசத்துக்கு ஏற்ற பலன் இந்த நாளிலே கடந்து வருகிறது என்று சொல்லி அந்த பிரயாசத்துக்குரிய பலனை கொடுத்து நீர் அவர்களை ஆசீர்வதித்து கனப்படுத்த போகிற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. அப்பா, இந்த நாளிலும் தகப்பனே, அப்பா, உங்களுடைய பிள்ளைகள் எடுக்கிற ஒவ்வொரு காரியத்திலும் வெற்றி பெறும்படியாக இந்த நாளிலே அவர்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. அநேகருக்கு நீ கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய் என்று சொன்ன வார்த்தையின்படி அநேகருக்கு கொடுக்கத்தக்கதாய் நீர் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.